Welcome to all. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டக்குன்னு பண்ணக்கூடிய அப்பள கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது அப்பளக்கூட்டு பண்ணுறதுக்கு நான் ஒரு கால் கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே அஞ்சு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பழுத்த தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் விட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த பக்கம் வந்த உடனே நம்ம லைட்டாக இதை மசிச்சுக்கலாம். ரொம்ப கொலையை மசிக்க வேணாம், லைட்டாக இதை மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசிச்சு எடுத்துட்டோம். இப்போ அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இது கூட நம்ம அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி எல்லா அப்பளத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்பளத்தை பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் சூடானதும் இது கூட கொஞ்சமாக கடுகு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான அப்பளக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.